இப்படியே நடந்து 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 பேச்சு நடந்த பிறகு ஹஜ்ரத் அபூபக்கர் ஒத்துக்கொண்டார்கள். ஆமா, அல்லாஹ் தஆலா ஷரஹ லி சத்ரி, என்னுடைய மனதில் அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தை வேண்டும் என்ற வேண்டும் என வேண்டும் என்ற விஷயம்தான், தேவையான விஷயம்தான் என்று அல்லாஹ் என்னுடைய மனதிலே போட்டு விட்டான். இப்ப சரி ஒன்று சேர்க்கலாம்னு சொன்னேன். யார குர்ஆன் இருக்கிற ஆயத்துகள் இருக்கிற இடத்துல எல்லாம் போய் தேடி அந்த குர்ஆனை சரியாக ஒன்று சேர்க்கணுமே, இந்த வேலையை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சாங்க. இதுக்கிடையில நான் சொல்ல வந்தது என்னன்னு சொன்னா, சரி இருக்கட்டும், ஹஜ்ரத் அபூபக்கர் ஹஜ்ரத் உமர் சேர்ந்து யோசிச்சாங்க, யார்கிட்ட இந்த வேலையை கொடுக்கலாம். ரசூலுல்லாவுக்கு மிக நெருக்கமாக, ரசூலுல்லாவுடைய மிக நெருக்கமாக, ரசூலுல்லாவுடைய மகனாக, முத்தபந்தா வளர்ப்பு மகனாக ரசூலுல்லாஹ் வைத்திருந்தது ஹஜ்ரத் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைத்தான். ரசூலுல்லாவுடைய வளர்ப்பு மகன். ஆனா வளர்ப்பு மகனுக்கு இந்த காலத்துல மாதிரி சொந்த மகனுக்குள்ள சட்டம் எல்லாம் வராது. அவ்வளவு பிரியம், அவ்வளவு பிரியமா வச்சிருந்தாங்க. அந்த ஹஜ்ரத் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வஹி எழுதவும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆகையினால ஹஜ்ரத் ஸைத் இடத்துல இந்த பொறுப்பை ஒப்படைக்கலாம் என்று இருவரும் முடிவு செய்து ஹஜ்ரத் ஸைதை கூப்பிட்டார்கள். ஹஜ்ரத் ஸைதை கூப்பிட்டு, இப்படி இந்த யுத்தத்துல காரிகள் எல்லாம் ஷஹீதாகிவிட்ட காரணத்தினாலே இந்த பொறுப்பை நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம், நீங்க செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் ஸைத் கேட்டுட்டு என்ன பதில் சொன்னாங்க தெரியுங்களா? ஹஜ்ரத் அபூபக்கர் ஹஜ்ரத் உமருக்கு என்ன பதில் சொன்னாங்களோ, கைஃப தஃஅலானி ஷைஅன் லம் யஃஅல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு வேலையை நீங்கள் இருவரும் எப்படி இருவரும் எப்படி செய்ய துணிகிறீர்கள்? அதே கேள்வி. சஹாபாக்கள் எல்லாம் ஒரே மாதிரியான உத்தமர்கள், உங்களை போன்ற உளுத்தர்கள் அல்ல, ஒரே மாதிரியான உத்தமர்கள். அவர்களுடைய கொள்கை ஒன்று, அவர்களுடைய வழி ஒன்று, அவர்களுடைய நீதி ஒன்று, அவர்களுடைய தர்மம் ஒன்று, அவர்களுடைய வாக்கு ஒன்று, அவர்களுடைய வாழ்வு ஒன்று. அங்கு இரண்டு என்பது கிடையாது. உங்களுடைய பாஷையிலே ஒன்று என்பது கிடையாது, எல்லாமே ரெண்டு. அவங்களதுல எல்லாமே ஒண்ணு. பாருங்க, இது ஒரு உதாரணம் சொல்றேன். ஹஜ்ரத் அபூபக்கர் ஹஜ்ரத் உமர் என்ன பதில் சொன்னாங்க? வல்லாஹி இன்னஹு லகைர், அல்லாஹ்வின் மீது சத்தியமா அதிலே கைர் இருக்கிறது. காரணம் எல்லாம் சொல்லல. எப்படி ஹஜ்ரத் உமர் ஹஜ்ரத் அபூபக்கர் காரணம் சொல்லலையோ அதே போல ஹஜ்ரத் அபூபக்கரும் உமரும் ஹஜ்ரத் ஸைத் காரணம் சொல்லல. ஏன் காரணம் சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் அவர் சொல்லுவார். ஒரு காரணம் நம்ம சொன்னா அவர் இன்னொரு காரணம் சொல்லுவார். இப்படி இருந்தா என்ன, அப்படி இருந்தா என்ன, அப்படி இருந்தா என்ன. ஆனா நல்லதுன்னு படுது. ஒரு சில விஷயம் இருக்கு மனசுல படுது, சில விஷயம் மனசுல படுங்க. ஏன் படுதுன்னு தெரியாது, மனசுல படுது. அதுக்கு காரணங்களும் இருக்கும். ஆனா காரணங்கள் சொல்றதை விட அந்த காரியத்தை நடத்துற. அதனால சில சமயங்கள்ல பல கேள்விகளுக்கு நம்ம பதிலே சொல்றது இல்லை. இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள்ல பதில் சொல்றோமே தவிர, இல்லையானா பதிலையே பொட்டி கட்டிட்டு தூக்கிட்டு அலையறது இல்லை.
இந்த பொத்தல் ஆளுகளுக்காக நாம பொட்டி கட்டி பதில் தூக்கிட்டு அலைய வேண்டியதில்லை. பதில் தானாவே ஜனங்களுக்கு தெரியும். மறுபடியும் ரெண்டாவது தடவை திருப்பி எண்ணி பார்த்தா ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. யார் ஒரு ஆள் இறங்கினது? யாருமே இறங்கல. ஐம்பத்தி மூணு பேர் இருந்தாங்களே, எங்க போயிட்டார் ஒரு ஆளு? காணா. யாரு இறங்கல, ஆனா ஆளை காணா. என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, ஒரு ஆளு தொப்பி இப்படி கழட்டி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. இவன் இதையும் சேர்த்து எண்ணிக்கிட்டான். ஜஸாக்கல்லாஹ். நூத்தி பதினாலுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு சூரத்துன்னு சொல்லிட்டேன். நூத்தி பதினாலு சூரத், அவசரத்துல நூத்தி நாற்பத்தி நாலு இருந்தது. அதனால அது டவுன் பஸ், அது ஏறிக்கிட்டே இருப்பாங்க, இறங்கிட்டே இருப்பாங்க. அதுல அபூபக்கர் இதை பதில் சொல்லக்கூடாது, தேவையில்லை பதில். இந்த இந்த கேள்விக்கு போய் ஒரு பதிலா, ஒரு பதிலான்னு கேட்டா இது ஒரு கேள்வியா? கேள்வி கேள்வியா இருந்தா தானே பதில் பதில் சொல்லலாம். அதனால ஹஜரத் அபூபக்கரோ ஹஜரத் உமரோ அதுக்கு பதிலே சொல்லல. இந்த உலகை அது மாதிரி நம்மளும் பதில் சொல்லல. ஷேக் சாதி குலிஸ்தான்ல சொல்றான், ஜவாபஷ் ஆனஸ்துக்கு ஜவாபஷ் நதஹி. அதுக்கு பதில் என்னன்னு சொன்னா பதில் சொல்லாம இருக்கிறது தான் பதில். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இதா காத்தபுல் ஜாஹிலூன காலு சலாமா. ஜாஹில்கள் அறியாதவர்கள் வந்து அவர்களை சந்தித்து ஏதாவது பேசினால் பேச்சுக்கு பதில் சொல்ல மாட்டார்கள், சலாம் மட்டும் சொல்லிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் நான் போயிட்டு வர்றேங்கன்னு போயிடுவான், பதில் சொல்ல மாட்டான். நிறைய இடங்கள்ல இந்த முறை கையாள வேண்டியது இருக்கு. கடைசியில குர்ஆன் ஒண்ணு சேர்க்கப்பட்டுச்சு, அந்த இதெல்லாம் இருக்கு. இப்போ நம்ம கேள்வி என்ன? பத்து வருஷமாக தொடர்ந்து இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இந்த தகவல் நிச்சயமா என்னுடைய சகோதரருக்கு போகும். இன்னொன்னு இடையில யாவும் வந்துருச்சு. ஹஜரத் என்று சொல்லுகிறார்களே, ஹஜரத் உமர், ஹஜரத் அபூபக்கர், ஹஜரத் அபூ ஹுரைரா, ஹஜரத் ஹஜரத்னு சொல்றாங்களே, அப்படி சொல்லலாமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறார். பத்திரிகை எல்லாம் இப்ப இருக்கு. ஹஜரத்னு சொல்லலாமா? நம்ம எல்லாம் அப்படித்தானே சொல்றோம், ஹஜரத் வர்றாங்க, ஹஜரத் போறாங்க, ஹஜரத் இருக்கிறாங்க. தமிழ்ல இஜ்ஜு தான் வரும், ஜானாதா அவர் ஹஜரத்தின், அவர் ஹஜரத்னு எழுதியிருக்கார். அதுக்கு அவர் பதில் எழுதியிருக்கிறாரு, ஹஜரத் என்று சொன்னால் கல்லு, ஹஜர்னா கல்லு, ஹஜரத்னா கல்லுன்னு எப்படி அர்த்தம் வந்துச்சுங்கிறது அவருடைய அகராதியில தான் பார்க்கணும். ஏன்னா அவரே ஒரு அகராதி, அவருக்கு ஒரு அகராதி தேவையில்லைங்க. நமக்கெல்லாம் அகராதி வேணும். முஞ்சிது வச்சிருக்கிறோம், மோஜமலு வச்சிருக்கிறோம், மீசான் லிசான் வச்சிருக்கிறோம், நமக்கெல்லாம் அகராதி வேணும். ஆனா அது அதுவே அகராதி. உங்களுக்கு தெரியுமா அது அதுவே அகராதினா என்னன்னு? அது அதுவே அகராதி. அதே ஒரு வார்த்தையும் கொண்டு வரும், அதுவே அதுக்கு ஒரு அர்த்தமும் சொல்லும், வேற எங்கேயும் தேட வேண்டியதில்லை. அவர் கேட்டுக்க, ஹஜரத்னா கல்லு அர்த்தமா? அது எப்படிடா வரும் ஹஜரத்துக்கு கல்லு அர்த்தம்? ஹஜரண்டா கல்லு இத்து இருக்குதே, பார்சியில இத்து சேர்த்தா என்ன அர்த்தம் வரும்? அரபியில இத்து சேர்த்தா என்ன வரும்? அரபியில தூண்டு வந்தா முத்தகல்லிமா வரும், தாண்டு வந்தா முகாத்தபா வரும், தீண்டு வந்தா மோனஸ்வாதானா வரும். நீ எந்த தான் சொல்ற? உங்க அத்தாட்ட கேளு.
ரொம்ப பொருத்தமா இருக்குடா. எல்லாரும் வாட்சி கழட்டி வச்சிருங்க, நிறுத்தி வச்சிருங்க. நமக்கு என்ன ஆயிரும்? ரசூலுல்லாஹ் மேராஜ் போயிட்டு வந்த வரைக்கும் எல்லாம் நின்றுச்சு இல்ல, அது மாதிரி சூரியனும் நின்றும். பேசிட்டே இருக்கலாம் இஷா வரைக்கும், அது பத்து மணி வரைக்கும். ஆனா ஓடும் வாட்ச் வேகமா. இந்த வருஷம் போயிடணும், சுலஹ் ஹுதைபியா முதல்ல சொல்லிட்டேன். இந்த வருஷம் போயிடணும், அடுத்த வருஷம் தான் வரணும். ஏன் இந்த வருஷம் வந்தா என்ன அப்படின்னு கேட்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ் கேட்கல. சரி பரவாயில்ல எழுதிக்கோ, அடுத்த வருஷம் வர்றோம், இந்த வருஷம் போயிடுறோம். அடே மதீனால இருந்து பிரயாணம் செய்து வர்றதுங்கிறது சாதாரண காரியமா? இன்னைக்கு பிரயாணம் செய்யறதே கஷ்டமா இருக்கு மக்கால இருந்து மதீனாவுக்கு போறதுக்கு. அந்த காலத்துல ஒட்டகத்திலே அந்த பாலைவனத்திலே மதீனாவிலிருந்து மக்காவுக்கு பிரயாணம் செய்து வந்தால் ஏறக்குறைய எட்டு நாள் பத்து நாள் ஆகும். சோறு தண்ணி இல்லாம அங்கிருந்து வந்து சேர்றது சாதாரண வேலையா? ஹுதைபியா இன்னும் நாற்பது கிலோமீட்டர் கூட இல்ல, அது நாற்பது மைல் கூட இல்ல. அந்த இடத்துக்கு வந்த பிறகு திரும்பி போக சொல்றீங்களே, ஏன் திரும்பி போக சொல்றீங்க? ஆமா நீங்க போகணும். சரி போறோம். வரும்போது ஆயுதம் எதுவும் கொண்டு வரக்கூடாது. அட வரும்போது ஆயுதம் கொண்டு வராம விட்டு சரி நாங்க சண்டைக்கு வரல, உள்ள விட்டு எங்களை அடிச்சுன்னா என்ன பண்றது? ரசூலுல்லாஹ் ஒத்துக்கிட்டாங்க. சரி, அது மாதிரி யாராவது முஸ்லிம் காபிராகி எங்களிடத்தில் வந்து முஸ்லிம் நாங்கள் பிடித்து விட்டால், ஒரு முஸ்லிமை நாங்கள் பிடித்து விட்டால் உங்களிடத்தில் திருப்பி ஒப்படைக்க மாட்டோம். சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. சரி, ஒரு காபிர் ஒரு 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 காபிர் முஸ்லிமாகி உங்களிடத்தில் வந்து விட்டால் அந்த முஸ்லிமை எங்களிடத்தில் ஒப்படைத்து விடணும். ரெண்டு பேரும் ஒப்படைக்காதீங்கன்னு சொல்லணும், ரெண்டு பேரும் ஒப்படைங்கன்னு சொல்லணும். இப்படி எல்லாம் வேண்டாத விதண்டாவாதமான ஷரத்துக்கள் எல்லாம் எழுதினார்கள். எல்லாம் சரி சரின்னு ரசூலுல்லாஹ் ஒத்துக்கிட்டாங்க. சஹாபாக்கள் பாக்குறாங்க, என்ன ரசூலுல்லாஹ் இப்படி ஒத்துக்கிறாங்களே, இது என்ன புரியலையே அப்படின்னு எல்லாம் அப்படின்னு எல்லாம் சஹாபாக்களுடைய மனசுல ஓடுது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல எதுவும் சொல்ல முடியல, அதனால சொல்லல. எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தைரியம் உள்ளவர்கள், என்ன விஷயத்திலும் அவங்க தனியா ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. வந்து கேட்டாங்க, அலஸ்னா அலல் ஹக், நாம் உண்மை மீது உண்மையின் மீது இருக்கிறோம் அல்லவா? நாம் இருப்பது தானே உண்மையின் மீது இருக்கிறோம், நாம் தானே உண்மையின் மீது இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் நாம் அலைஸ ஹும் அலல் பாத்தில், அவர்கள் எல்லாம் பாத்திலின் மீது இல்லையா? நாம் ஆமா இருக்கிறாங்க. பின் எதுக்கு விட்டு கொடுத்து உடன்ப உடன்படிக்கை எழுதுகிறீர்கள்? நாம ஹக்கில் இருக்கிறோம், அவங்க பாத்தில் இருக்கிறாங்க. இருந்தும் அவர்கள் தான் விட்டுக் கொடுக்க வேண்டியவர்கள். அவர்கள் பாத்திலில் இருக்கிறார்கள், அவர்கள் தான் விட்டுக் கொடுக்க வேண்டியவர்கள். அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை, நீங்கள் ஏன் விட்டுக் கொடுக்கிறீர்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல இப்ப நாங்க சொல்ற மாதிரி சத்தம் போட்டெல்லாம் கேட்டிருக்க முடியாது. அது ரசூலுல்லாஹ் அமைதியா கேட்டிருப்பார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆனா நபியுல்லா, நான் அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாறாக நான் எதுவும் செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாறாக நான் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு பதில் சொன்னா அதற்கு உமர் என்ன சொல்லுவாங்க? சரின்னு போயிட்டாங்க. ஆனா கூட கோபம் அடங்கலை. ஆனா கூட என்ன தம்பி கோபம் तमिल जानते नहीं कि फिर काय को आके सामने बैठ को इतना बेजार करते सब। मैं कहा तो भी किनारे में बैठना सोचना, मैं भी देख ले कुछ हूं। बेचारा क्या करेगा, उसे तमिल मालूम नहीं, अब इन्हें आवाज डालता क्या करेगा बेचारा उन्हें। சரி, நீ விளங்குற மாதிரி உட்கார்ந்துக்கோ. அது உறுதலை சொல்லணுமா? ஹஜரத் உமருக்கு கோபம் அடங்கலை, அப்படியே குதிக்குது ரத்தம். உண்மையின் மீது இருந்து கொண்டு ஏன் விட்டுக் கொடுப்பானேன்? விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நாம பாத்திலின் மீது இருந்து விட்டுக் கொடுத்தா பரவாயில்லை, உண்மையின் மீது இருக்கும் போது நான் எப்படி விட்டுக் கொடுப்பது? அதுவும் ரசூல் விட்டுக் கொடுக்கணுமா? தான் விட்டுக் கொடுத்தா கூட செஞ்சுக்குவாங்க, ரசூல் விட்டுக் கொடுத்தா ரசூலுடைய மானத்துக்கு பங்கம் இல்லையா அது? எனவே ரத்தம் கொதிக்குது. நேரா அங்க இருந்து ரசூல் என்று ஒண்ணும் சொல்ல முடியல. அல்லாஹ்வுடைய ரசூல் நான், அல்லாஹ் சொன்ன மாதிரி தான் செய்ய முடியும்னு சொல்லிட்டாங்க. வேற ஒன்னும் பதில் சொல்ல முடியல. நேரா அதில் அபூபக்கர் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. கொஞ்சம் தள்ளி வேற ஒரு கூடாரத்துல இருந்தாங்க. போய் அங்க போய் கேட்டாங்க, அலஸ்னா அலல் ஹக், நாம உண்மையின் மீது இல்லையா? ஆமா இருக்கிறோம். அவர்கள் பொய்யின் மீது இல்லையா? ஆமா இருக்கிறாங்க. என்ன சொல்லுவா இருக்கிறாங்க. பிறகு ஏன் ரசூலுல்லாஹ் விட்டுக் கொடுத்து பத்திரம் எழுதி இருக்கிறார்கள், உடன்படிக்கை எழுதி இருக்கிறார்கள், விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன் விட்டுக் கொடுத்தார்கள்? அப்ப ஹஜரத் உமர் என்ன பதில், ஹஜரத் அபூபக்கர் என்ன பதில் சொன்னாங்க தெரியுங்களா? யா அய்யுஹர் ரஜுல், யா உமர் என்று சொல்லலை, ஓ மனிதரே, கொஞ்சம் மனுஷ புத்தி வேணுங்கிறாங்க. மனுஷனே கூப்பிடுறதுக்கு என்ன அர்த்தம்? ஒருத்தர் போய்கிட்டு இருக்கிறாரு, இந்தா ஏ மனுஷன் இங்க வா அப்படின்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்? நீ போற முறையே சரியில்லைன்னு அர்த்தம், மனுஷ முறையில இல்லைன்னு அர்த்தம். யா அய்யுஹர் ரஜுல் இன்னஹு ரசூலுல்லாஹ் லா யாஸி ரப்பஹு. யா அய்யுஹர் ரஜுல், ஓ மனிதரே, அவர் அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாறாக அவர் நடக்க மாட்டார். அதில் ஹைர் இருக்கிறது, அதில் ஃபௌஸ் இருக்கிறது, வெற்றி இருக்கிறது, அமைதியாக இருங்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ அதையே அபூபக்கர் சொன்னாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சந்திக்கல. ஹஜரத் உமர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டது ஹஜரத் அபூபக்கர் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் அப்படியே சொன்னார்கள். இங்க என்ன சொல்ல வர்ற, சுலுஹ் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் பாக்குறாங்க. ஹஜரத் அபூபக்கரும் பாக்குறாங்க, ஹஜரத் உமரும் பாக்குறாங்க. ஹஜரத் உமர் அறிவுல ஒண்ணும் குறைஞ்சவங்க இல்லை, ஹஜரத் அபூபக்கர் விளங்காதவங்க இல்லை, ரெண்டு பேருமே விளங்குறாங்க. ஆனா ரெண்டு பேர் விளக்கத்துல வித்தியாசத்தை பாத்தீங்களா? ஹஜரத் அபூபக்கர் அது சரிதான் விளங்குறாங்க, ஹஜரத் உமர் இல்ல, இதில் விட்டுக் கொண்டு கொடுத்திருக்க வேண்டியதில்லை என்று விளங்குறாங்க. ஆகையினால ஒரு விஷயத்தை விளங்கும் போது அதனுடைய நேரம், காலம், ஆளு சொல்றோமா இல்லைங்களா, நடை, உடை, பாவனை, பொருத்தம், எத்தனையோ காரியங்களை பார்த்து தான் விளங்கணும்.